ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்திலே பார்வையிலே சுத்தமுள்ளவர்களாய் வாழ்வது எப்படி என்பதை நாம் தியானித்தோம். இன்று சிந்தனையில் உண்மை உள்ளவர்களாய் வாழ்வது எப்படி அப்படிங்கிறத குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, சிந்தனையிலே உண்மையுள்ளவர்களாய் இருப்பதென்றால் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சிந்தனையிலே உண்மையாய் இருப்பது என்பது நம்முடைய நோக்கங்களும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய மனநிலைகளும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அதோடு கூட பரிசுத்தமாகவும் கண்ணியமாகவும் கட்டுப்பாட்டுடனும் நம்முடைய சிந்தனைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாணவர்களே, ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி நமக்கு சொல்லுகிறது: மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. அதாவது மாம்ச இச்சையிலும் கண்களின் இச்சையிலும் நம்முடைய சிந்தனைகளை வளர்க்க கூடாது. வேத வசனத்திற்கு ஒத்துப்போகும் சிந்தனையை வளர்க்க வேண்டும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் நமக்கு இவ்விதமாக சொல்கிறது: கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று நமக்கு வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய சிந்தனையிலே குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
காரணம், நம்முடைய சிந்தனையிலே குழப்பம் இருந்தால் நாம் தவறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாக்கோபு எழுதின நிருபத்திலே முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, இருமனம் உள்ளவர்கள் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி. அன்பானவர்களே, ரெண்டு மனம், ரெண்டு சிந்தனை இருக்கும் என்று சொன்னால் எதையுமே செய்ய முடியாது. நிலையற்றவர்களாகத்தான் நாம் இந்த உலகத்தில இருக்க முடியும் சொல்லுது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை குறித்து ரெண்டு வேறுபட்ட கருத்தை மனதில் வைக்காமல் சந்தேகமில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இருதயத்தில் சுத்தம் இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இருதயத்தில் இருந்துதான் பொல்லாத சிந்தனைகள் புறப்பட்டு வருகிறது என்று நமக்கு ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், எப்படி எனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் புறப்பட்டு வருகிறது என்று சொல்லி சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய இருதயத்திலே சுத்தம் இருக்க வேண்டும். இருதயம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் சிந்தனைகளும் மாறும். ஏனென்றால் சிந்தனைக்கு வருவதே இருதயத்திலே தூண்டப்பட்டுதான் சிந்தனைக்கு வருகிறது. ஆகையினாலே நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்க நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, சத்தியத்தின்படி வேதத்தின் அடிப்படையில் சிந்திக்க வேண்டும். நாம் சிந்திப்பது சத்தியத்தின் அடிப்படையிலே சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் வேதத்தின் அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளதா இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. நாம் எந்த செயல்களை செய்தாலும் முடிவெடுத்தாலும் அது வேத வசன அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது.
அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐம்பதாம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயரமாயிருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே வேத வசனத்தின் அடிப்படையிலும் ஆண்டவருடைய சிந்தனையின்படியும் சிந்தித்து முடிவெடுத்தால்தான் நாம் செய்கிற எல்லா காரியங்களும் அது சிறப்பாக அமையும். அன்பானவர்களே, நீதிமொழியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் நமக்கு சொல்லுகிறது, நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லி. அதாவது நல்ல சிந்தனை தான் நம்மை காப்பாற்றும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே வேதத்தின் அடிப்படையிலே சிந்தித்து செயல்பட்டால்தான் நாம் பாதுகாப்பாக வாழ முடியும். ஆகவே நாம் சிந்தனையிலே உண்மையுள்ளவர்களாயிருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்று சொன்னால், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி நீதிமொழியின் புத்தகத்திலே நாம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். நம்முடைய சிந்தனையிலே நாம் உண்மையுள்ளவர்களாக இருந்தால் இந்த உலகத்திற்கு தேவையானதும் மறுமைக்கு தேவையானதையும் கர்த்தர் நமக்கு போதுமான அளவு அவர் நமக்கு கொடுப்பார். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசுவே, இந்த நாளுக்காக நன்றி. சிந்தனையில் உண்மையுள்ளவர்களாய் இருப்பது என்றால் என்ன என்று மேலே உள்ள செய்தியின் வாயிலாக நான் புரிந்து கொண்டேன். சுத்தமான இருதயத்தோடும் குழப்பம் இல்லாமலும் வேதவசன அடிப்படையில் நன்றாக சிந்தித்து செயல்படுவேன் என்று உறுதி கூறுகிறேன். எனக்கு உம்முடைய நினைவோடு வாழ்ந்து உம்முடைய நினைவோடு ஒத்து வாழ எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.